வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். உங்களைத்தேடி உங்கள் ஊரில் என்ற திட்டத்தின் கீழ் மங்களம் ஊராட்சிக்கு தரைப்பாலம் அமைத்து தர அதிகாரிகளுக்கு கலெக்டர் உத்தரவிட்டார். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி ஒன்றியம் ஆரணி அருகே மங்களம் கிராமம் உள்ளது. இக்கிராமத்தில் சுமார் 3000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இவ்வூரில் உள்ள விவசாயிகள் காய்கறிகள், கீரை வகைகளை பயிர் செய்து ஆரணி ஆற்றை கடந்து சென்று ஆரணியில் உள்ள மார்க்கெட்டில் அவற்றை விற்பனை செய்து வருகின்றனர். இவ்வாறு சென்று வரும் விவசாயிகளுக்கு பருவமழையின் போது ஆரணி ஆற்றில் ஏற்படும் வெள்ளப்பெருக்கால் தங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகின்றது என கூறுகின்றனர். எனவே ஆரணி ஆற்றின் குறுக்கே தரைப்பாலம் இல்லாததால் சுமார் 15 கிலோமீட்டர் சுற்றி கொண்டு பெரியபாளையம் வழியாக சென்று வருகின்றனர். இந்நிலையில் உங்களைத்தேடி உங்கள் ஊரில் என்ற திட்டத்தின் கீழ் மங்களம் ஊராட்சிக்கு திருவள்ளூர் மாவட்ட கலெக்டர் மு. பிரதாப் வந்திருந்தார். பின்னர் அவர் அங்கு வேர்க்கடலை, சோளம் உள்ளிட்ட விவசாயிகள் பயிர் செய்திருந்த பொருட்களை பார்வையிட்டு விவசாயிகளுடன் கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் ஈடுபட்டார். இதன் பின்னர் பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். அப்பொழுது தனது மகன், தனது கணவர் ஆகியோர் இறந்து பல மாதங்கள் ஆகியும் வருவாய்த்துறை அதிகாரிகள் ஈமச்சடங்கு தொகையை தனக்கு வழங்கவில்லை என கலெக்டரிடம் ஒரு பெண் முறையிட்டார். உடனடியாக அவருக்கு ஈமச்சடங்கு தொகை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு கலெக்டர் உத்தரவிட்டார். மேலும் இங்குள்ள நியாய விலைக் கடையில் பொருட்களின் இருப்பை சரிபார்த்தார். இதனை அடுத்து பொதுமக்கள் ஆரணி ஆற்றின் குறுக்கே தரைப்பாலம் அல்லது நடைபாலம் அமைத்து தர வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். எனவே பொதுமக்களின் அத்தியாவசிய தேவைகளான காய்கறிகளை எடுத்துச் செல்லவும், பள்ளி செல்லும் மாணவர்களும் நோயாளிகளும் அவசர தேவைக்கு ஆரணிக்கு சென்று வர ஆரணி ஆற்றின் குறுக்கே தரைப்பாலம் அமைத்து தர அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். இதற்கான பணிகளை உடனடியாக மேற்கொள்ளவும் கலெக்டர் உத்தரவிட்டார். இதனால் கிராம மக்கள் கலெக்டருக்கு தங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டனர்.